தெரியுமா? இவன் ஒரு பொறுக்கி நான் சப்புன்னு ஒரே அரை சபையில வச்சு உன்னை அரைஞ்சு போடுவேன்னு கேட்டேன் அவனை. நான்
யாரு என்ன பேசினா எடுத்தோன்னே
வெளியில நம்ம அக்கா தங்கச்சியா இருந்துக்கலாம், நம்ம உள்ளுக்குள்ள நம்ம பர்சனலா பேசிக்கலாம்லாம் என்கிட்ட கேட்டிருக்கான்.
எப்படி பாத்தீங்களா?
மனசுக்குள்ளேயே வைங்க. வெளியே சொன்ன கட்சிக்காரனால தான் தம்பி சத்தியமா சொல்றேன், எனக்கு எந்த நிகழ்வுக்கும் வரவே பிடிக்கல.
சரி.
எனக்கு நிகழ்வுக்கே வரவே பிடிக்கல. வெளியே சொன்னா நம்ம கட்சிக்கு அசிங்கம், வெளியே சொன்னா நமக்கு அசிங்கம் ரொம்ப நான் நொந்து போய் தான் நான் இருக்கேனே.
புரிஞ்சதுக்கா? ஆனா இப்படிப்பட்ட ஆளுகள் எல்லாம் நம்ம விடக்கூடாது.
சரியா? நீங்க பேசுறீங்க, இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க பேசுறீங்க. அக்காங்கிறதுக்கு என்னை மறுவார்த்தை சொன்னதில்ல யாருமே. தலைவர்ல இருந்து நீங்க எல்லாருமே, தலைவர் கூட வயசுல மூத்தவரோ இளையவரோ எனக்கு தெரியாது, ஆனா அவரு கூட என்னை அக்கான்னு தான் சொல்லுவாரு. நான் வந்து அவ்வளவு ஒரு மரியாதையா ஒரு இடத்துல இருந்துட்டு வந்தாலும் நான் இந்த கட்சியில இணைஞ்சிருக்கேன்னா என் புருஷனோட பேச்சை கேட்டுதான் நான் இணைஞ்சிருக்கேன். அவரோட பர்மிஷனோட தான் நான் அந்த கட்சிக்குள்ள வர்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பாக்கா.
சரியா? வேற ஆம்பளைங்க யோசிச்சுக்கோங்க, அவங்க வீட்டுக்காரெல்லாம் இந்த கட்சிக்கு எதுக்கு போறேன்னு தான் பேசுறாங்க. நான் என் புருஷனோட அனுமதியோட நான் வரேன். இவங்க என்னை எப்படி ட்ரீட் பண்ணணும், நம்ம அக்கா மாதிரி நம்ம அண்ணி மாதிரி அப்படித்தான் ட்ரீட் பண்ணணும்.
கண்டிப்பா.
இவெல்லாம் என்னை அப்படி பேசுனான்.
ஓ,
உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாத்துக்க, எனக்கு தேவையில்லாத பேசுறேன். நான் பேசுறது இல்லையா? அங்க வந்தா கூட நம்ம இங்க அந்த
அப்படி சொல்லுங்க.
முன்னாடி கொடியேத்தணும்ல, அந்த டைம்ல நான் என்கிட்ட பேசவே இல்லையே.
தெரியாது. ஆமா.
அதுக்கு முன்னாடி எல்லாம் அவன் என்கிட்ட பேசிட்டான், அந்த மாதிரி எல்லாம்
அப்படி சொல்.
பேசிட்டான்.
இது தெரியாது.
இது யாரோட பொண்ணு கல்யாணத்துக்கு போனோமா, அந்த அன்னைக்கு அவங்க கூட தானே கார்ல வந்தேன் நானு.
ஆமா ஆமா.
கார்ல எப்படி வந்தேன்னு சொன்னா அப்படித்தான் நான் வந்தேன் அங்க கல்யாணத்துக்கு.
சரி. ஆ
பார்த்தா கார்ல கொண்டு வந்து அவங்க பொண்டாட்டி எல்லாம் அவங்க வீட்டுல இறக்கி விட்டுட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனா அவன் பொண்டாட்டி தண்ணி எல்லாம் வந்து குடிச்சிட்டு வரும்போது கார்ல வந்து முன்னாடி உட்காருன்னு சொன்னான்.
ஆ
நான் உட்காரலாம் மாட்டேன், பின்னாடி தான் நான் உட்காந்து வந்தேன், நான் முன்னாடி உட்காரலாம் மாட்டேன்னு சொல்லிட்டு நான் கார்ல வந்துட்டேன்.
ஆ.
வீட்டுக்கிட்ட வந்து இறங்கணும்னு வீட்டுக்குள்ள வர பாக்குறான்.
ஓ.
அண்ணன் நைட் டியூட்டி போயிட்டாரு, நீ வீட்டுக்குள்ள வர வேணாம், இங்க சிசிடிவி இருக்கு, எல்லாம் பாத்துட்டு இருப்பாங்க, ஹவுஸ் ஓனர் மேல இருக்காங்க, நீ வீட்டுக்குள்ள வர வேணாம், இங்கே தண்ணி வேணுமா நான் கொண்டு வந்து ரோட்ல தரேன் அப்படின்னு.
ஆ ஆ ஆ.
10:30 மணி நைட்டு தண்ணி வேணுமா நான் கொண்டு வந்து தரேன்.
ஓ.
இதெல்லாம் என் கூட பிறந்தவங்க கிட்ட சொல்றேன் நான் இதெல்லாம்.
ஆ ஆ ஆ. புரியுது புரியுது.
நீ வீட்டுக்குள்ள வந்துட்டான், வீட்டுக்குள்ள மரியாதைக்கு வெளியே போ, வெளியே போயிரு, வேற ஏதாவது எடுத்துட போறேன், வெளியே போயிரு அப்படின்ட்டு நான்.
ஆ ஆ ஆ ஆ.
பாக்குறவங்க என்ன தம்பி நினைப்பாங்க என்னைய?
கண்டிப்பாக்கா, அதெல்லாம்
பொண்டாட்டி இப்படி ஊர் மேயறான்னு சொல்ல மாட்டாங்க என்னைய.
கண்டிப்பா.
என் புருஷன் என்ன வேலையில இருக்கிறாரு, நான் என்ன வேலையில இருந்துட்டு வந்திருக்கேன், இவன் கூட நான் ஊர் சுத்தவா? இவன் ஒரு ஆளா எனக்கு?
இவன் என்ன ஒரு ஆளா?
இவன் ஆளா எனக்கு? என் காலு தூசிக்கு இவன் பொருவானா இவன்?
பொறுங்க, தலைமையில நான் சொல்லி பொறுங்க, நான் பேசுறேன். இவன் இதெல்லாம் ஏக்கா, இதெல்லாம் நீங்க அண்ணன்.
நல்ல தொடர்பு, நல்ல தொடர்பு. நம்ம கட்சிக்கு ஒரு புள்ள வந்து தெரியுமா, அதுகிட்ட தப்பு தப்பா பேசிதான் அது கட்சியோட நின்னுக்குச்சு. இப்ப நான் வரலக்கா, நான் எதுக்குமே வரலன்னு குரூப் எல்லாம் டெலிட் பண்ணிட்டு இருக்குது.
யாரு எந்த பகுதியில் உள்ளவங்க?
கூட சேர்ந்து ஒரு வரும்ல ஒரு குண்டா ஒரு புள்ள கருத்த புள்ள, நீங்க கூட கொண்டு போய் விடுறேன்னு சொல்லி உங்க பிரச்சனை ஆன இல்லையா?
ஆமா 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 ஆமா. ஆ ஆஹா, அந்த இவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்களே, நீ வேணா கொண்டு போய் விடு, நான் ஏன் விடுறேன்னு சொல்லி சத்தம் போட்டுச்சுல, அதானே?
ரோசன் வந்து கொடியேற்றதுக்கு அப்புறம் ஆ அதுவும் அதுக்கிட்ட இவன் பேசிதான் வர்றதில்ல போறதில்ல.
அப்படி சொல்லுங்க. இது ஏன் போச்சு?
எல்லாத்துலயும் தப்பா தான் பேசுறான்.
சரிக்கா, நான் பாத்துக்கிறேன்.